வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 66வது அதிகாரமாக உள்ள வினை தூய்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 651வது திருக்குறளை பற்றி சிந்திக்க காத்திருக்கின்றோம். வினை தூய்மை என்பதற்கு நற்செயல்களை செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்காக வகுத்தமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் 651வது திருக்குறளை காண்போம். துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒருவர் கொண்ட துணையினால் செல்வம் மட்டுமே பெருகும். ஆனால் ஒருவர் செய்கின்ற நற்செயலினால் அவர் வேண்டிய எல்லாமே அவரை வந்து சேரும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒருவர் கொண்ட துணையினால் செல்வம் மட்டுமே அவருக்கு பெருகும். ஆனால் அவர் செய்கின்ற நற்காரியங்களால் அவருக்கு வேண்டிய எல்லாமே வந்து தானே சேரும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நற்செயல்களை நாம் செய்தால் நாம் வேண்டிய எல்லாமே நமக்கு தானாகவே வந்து சேரும். ஆகையால் நற்செயல்களை செய்து நாமும் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.